வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் வாழ்வில் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாகத்தான் பேசப்போகிறோம். இன்றைக்கு நாமல் ராஜபக்ச ஒரு பத்திரிகையாளர் மாநாடு ஒன்றிலே தெரிவித்த கருத்துக்கள் பல்வேறுபட்ட விமர்சனங்களை எழுப்பியிருக்கின்றன. அவைகள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இந்த திருகோணமலை புத்த சிலை விவகாரத்திலே இந்த பௌத்த தேரருக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த தீர்ப்பு பலருக்கு பாடமாக இருக்கிறது. அவை தொடர்பாக எழுந்திருக்கின்ற கருத்துக்கள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் சுமந்திரன் தொடர்பாகவும் ஒரு விடயம் இருக்கிறது, அவை தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். மேலும் பல்வேறுபட்ட செய்திகள் இருக்கின்றன. இந்த பிடிஏ என்று சொல்லப்படுகின்ற இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட போகிறது. நீக்கப்பட்டு புதிய தடைச்சட்டம் பெறப்போகிறது. இந்த புதிய தடைச்சட்டம் என்ன வகையான கருத்துக்களை சொல்லி நிற்கின்றன என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் வருவோம். என்னவென்று சொன்னால், நாமல் ராஜபக்ச இப்பொழுது அண்மை காலமாக பேசு பொருளாக மாறி இருக்கிறார். நாமல் ராஜபக்ச இவர் பல்வேறுபட்ட கருத்துக்களை பல்வேறுபட்ட இடங்களில் தெரிவித்திருந்தாலும் கூட அண்மையிலே இந்தியாவுக்கு இவர் விஜயம் மேற்கொண்டிருந்தது பெரும் பிரச்சனையாக பார்க்கப்பட்டது என்று நாங்கள் தெரிவித்திருந்தோம். அதாவது எதிர்க்கட்சியின் பெயரை பாவித்து, எதிர்க்கட்சி தலைவரின் பெயரை பாவித்து இவர் இந்தியாவுக்கு சென்று வந்திருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அந்த பிரச்சனை ஒரு பக்கமாக போய்கொண்டிருக்கின்ற வேளையில் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தை சாடியிருக்கிறார். என்னவென்று சொன்னால், அனுரகுமார திசாநாயக்கா பாதுகாப்பு இல்லாமல் வீதியிலே நடந்து போகிறார் என்றால் அந்த ஜனாதிபதி மீது இருக்கின்ற மக்கள் நம்பிக்கை அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். அப்படி இருக்கின்ற வேளையில் முன்னாள் ஜனாதிபதிகளையும் இந்த அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும் என்பதாக ஒரு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இந்த பிடிஏ என்று சொல்லப்படுகின்ற பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட போகிறது. அதற்கு பதிலாக இப்பொழுது புதிய சட்டம் ஒன்று கொண்டு வரப்போகிறது. இந்த புதிய சட்டம் என்ன சொல்லி நிற்கிறது என்று சொன்னால், பல்வேறுபட்ட விடயங்கள் இவற்றிலே ஆராயப்பட போகின்றன. பல்வேறுபட்ட விடயங்கள் பலருக்கு சிம்ம சொப்பனமாக இருக்க போகின்றன. பல்வேறுபட்ட விடயங்களால் பலர் அடங்கப் போகிறார்கள். அதாவது முன்னர் உங்களுக்கு தெரியும், இந்த பௌத்த சாசனத்துக்கு எதிராக நாங்கள் வாய் திறக்க முடியாது. அவர்கள் எங்கு வேண்டுமென்றாலும் புத்த சிலையை வைப்பார்கள், எந்த காணியை வேண்டுமென்றாலும் அடாத்தாக பிடித்துக் கொள்வார்கள். ஆனால் இந்த புதிய திட்டம், புதுசாக வருகின்ற இந்த திட்டம் அப்படி அல்ல. நீங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக எந்த விதமான கருத்துக்களையும் முன்மொழிய முடியாது. அதே வேளையில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் மூன்று மாதத்துக்குள் இவர்களை வைத்திருக்கலாம்.
அதன் பிற்பாடு இவர்களை நீதிமன்றத்திலே ஒரு வருடத்துக்குள் இவர்களை நீதிமன்றத்திலே ஒப்படைக்க வேண்டும். ஆனால் வருகின்ற புதிய நடைமுறை எப்படி வரப்போகிறது என்று சொன்னால், இரண்டு வருடங்களுக்கு பயங்கரவாத தடை சட்டத்திலே இவர்களை கைது செய்து வைத்திருக்கலாம். ஆனால் இது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தால் முன்னர் தமிழர்கள் தான் பாதிக்கப்பட்டிருந்தார்கள், பின்னர் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதலின் போது முஸ்லீம்கள் பெருமாக பின்னர் பா பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இப்பொழுது இருக்கின்ற விடயம் சிங்களவர்களுக்கும் எதிராக இந்த சட்டம் பெறப்போகிறது. இதுதான் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இதுதான் நாமல் போன்ற தரப்புக்கு பெரும் பயத்தை கொடுத்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், இவைகள் வந்துவிட்டால் மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச போன்றவர்களிடம் பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெறலாம். இரண்டு வருடங்களுக்கு அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அது தவிர இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கா மீது வழக்கு விசாரணை முடிந்துவிட்டது. இப்பொழுது அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட போகிறது மேல் நீதிமன்றத்துக்கு. இந்த மேல் நீதிமன்றத்தின் தீர்ப்பு எப்படி வரப்போகிறது என்று சொன்னால், இவர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டது, நூறு வீதம் குற்றம் நிரூபணமாகி விட்டது. இவர் அதாவது இவர் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், தனிப்பட்ட விதத்திலே வரப்பட்ட அந்த கடிதம் இவரது செயலாளரினால் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது, உத்தியோகபூர்வமாக வந்த ஒரு கடிதம் என்று. எனவே அவையெல்லாம் இப்பொழுது பிடிபட்டு விட்டது. எனவே ரணில் விக்ரமசிங்கா மீது குற்றம் சுமத்தப்பட்டு விட்டது. ரணில் விக்ரமசிங்காவுக்கும் விடயம் விளங்கிவிட்டது. அதனால் தான் அண்மையிலே அவர் தெரிவித்தார், தான் அரசியலிருந்து ஒதுங்குகிறேன் என்பது போன்று தெரிவித்திருக்கிறார். ஏனென்று சொன்னால், இவர் இனி அரசியலில் ஒதுங்க வேண்டிய கட்டத்துக்கு இவரது வழக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த வழக்கில் இவர் குற்றவாளியாக தீர்க்கப்பட்டால் இவர் அந்த அரசியல் சூனியமாகி போகும். என்ன நடைபெறும்? இவர் தொடர்ந்து ஜனாதிபதி தேர்தலிலோ அல்லது எந்த விதமான ஒரு தேர்தல்களிலுமோ நிற்க முடியாத ஒரு நிலைமை இவருக்கு வரும். அப்படி மூக்குடை படைவதை விட தானாக ஒதுங்கி விடுவது நல்லம் என்று நினைத்துத்தான் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இது ரணிலையும் பாவிக்கப் போகிறது. அப்படி பார்க்கின்ற வேளையில் மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் போன்றவர்கள் செய்ததாக சொல்லப்படுகின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஒரு பொது மகனால் கூட ஒரு நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியும். உங்களுக்கு தெரியும், எங்கள் தமிழர்கள் மீது பல்வேறுபட்ட அடக்குமுறைகள் பாவிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழருக்கு எதிராக பல்வேறுபட்ட சட்டங்கள் பாய்ந்திருக்கின்றன. ஒரு tamil மகன், ஒரு சமூக செயற்பாடு செய்கின்ற ஒருவர் வந்து இவர்கள் மீது ஒரு வழக்கை தொடுத்தால் எந்தவித கதையை பற்றி இவர்கள் இரண்டு வருடங்களுக்குள் உள்வைக்கக்கூடியதாகத்தான் இப்பொழுது வருகின்ற இந்த சட்டம் வரப்போகிறது. எனவே இவைகள் தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருந்தாலும் கூட ஒரு சிலர் அமைதியாக இருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் ஏன் அமைதியாக இருக்கிறது என்று பலர் கேள்விகளை கேட்ட வண்ணம் இருக்கிறீர்கள். இதற்காகத்தான் அரசாங்கம் அமைதியாக இருக்கிறது, சட்டம் வரட்டும் பார்த்து கொள்ளலாம் என்று. அப்படி வருகின்ற வேளையில் பல்வேறுபட்ட விடயங்கள் இனி கவனிக்கப்பட போகிறது. ஆனால் தமிழர்களும் இவை தொடர்பில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தேவை வருகிறது. என்னவென்று சொன்னால், பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக வருகின்ற சட்டம் மிக மிக பயங்கரமானதாக வரப்போகிறது. அதில் பல்வேறுபட்ட திட்டங்கள் உள்ளுக்குள்ளே அடங்கி இருக்கின்றன. எனவே ஒரு போராட்டம் நடத்துவது கூட ஒரு பயங்கரமானதாக கருதப்படும் என்பது போன்றுதான் தெரிவிக்கப்படுகிறது. அது தவிர தொல்லியல் திணைக்களம் கண்ட இடங்களிலும் நிலத்தினை அபகரித்து எல்லை போடுவது போன்று இனி செய்ய முடியாது. அது தவிர இந்த கண்ட இடங்களிலும் பௌத்த விகாரை கட்டுவது கட்ட முடியாது. பௌத்த விகாரை என்று சொல்ல எந்த விதமான சமய ஸ்தலங்களும் புதிதாக கட்டுவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது போன்றுதான் அதிலே இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்று. மிக விரைவிலே இந்த சட்டம் மூலம் வரப்போகிறது. வருவது என்ன, இதனது வெளிப்பாடுகள் வெளிப்பட்டு விட்டன. இப்பொழுது பாராளுமன்றத்திலே அவை நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிறைவேற்றப்படும். ஏனென்று சொன்னால் அரசாங்கம் இருக்கிறது, உச்சபட்ச பலத்தோடு அரசாங்கம் இருக்கிறது, அது நிறைவேறிவிடும், இலகுவாக அது நிறைவேறிவிடும். பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது நாமல் கொக்கரிக்கின்ற இந்த கொக்கரிப்பு, இந்த சட்டம் அமுலுக்கு வந்தால் எல்லாமே அடங்கி போக போகிறது. பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது என்பதை. இலங்கையினுடைய சுதந்திர தினம் வருகிறது. எதிர்வருகின்ற நான்காம் திகதி இலங்கையினுடைய சுதந்திர தினம் வருகிறது. இந்த சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார் யார் என்று சொன்னால் எம் ஏ சுமந்திரன், தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நல்லாட்சி என்று சொல்லி ஒரு அரசாங்கம் இருந்தது இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி பதினைந்து கால பகுதியில். அந்த அரசாங்கத்தில் இருந்த வேளையில் அப்பொழுது சுமந்திரன் தெரிவித்த கருத்து இப்பொழுது சமூக ஊடகங்களில் பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. பொதுமக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் தான் இந்த சுதந்திர தினத்தை கரிநாள் என்று அனுஷ்டிக்கிறார்கள் என்று இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு மேடையிலே சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். அப்படியானால் அப்படியே பெல்டி அடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சுதந்திர தினத்தை கரிநாளாக நாங்கள் அனுஷ்டிக்கிறோம் என்று சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். உங்கள் பலருக்கு தெரியும், இப்பொழுது சுமந்திரனுக்கு எதிராக தமிழரசு கட்சியிலே பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. சாணக்கியன் எப்போது அரசியலமைப்பு பேரவையிலே உள்வாங்கப்பட்டார் என்று தமிழரசு கட்சியில் இருப்பவர்களே கேள்விகள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சிக்குள் உள்ளிருப்பவர்கள் பலர் இந்த அரசியலமைப்பு கட்சியில் இருப்பவர்கள் சுமந்திரனின் ஆட்கள் என்று தெரிவித்து வருகிறார்கள். அது தவிர இவர் புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த சாணக்கியனை தமிழரசு கட்சிக்குள்ளே இறக்கி தமிழரசு கட்சியை துண்டு துண்டாக உடைக்கின்ற வேளையில் இவர்கள் இருவரும் மிக கனகச்சிதமாக ஈடுபட்டு வருகிறார்கள் என்று இப்பொழுது கருத்துக்கள் தமிழரசு கட்சியிலிருந்தே வெளிப்பட ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இவைகள் தொடர்பாக மக்கள் சற்று சிந்திக்க வேண்டும். முன்னர் சுமந்திரன் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், மக்களால் நிராகரி மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் தொடர்ந்து கட்சியில் இருக்க முடியாது என்பது போன்று, அதாவது மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் தொடர்ந்து வருகின்ற தேர்தல்களிலே பங்கு பெற முடியாது என்பது போன்று இவர் தெரிவித்துத்தான் பலர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எனவே சுமந்திரன் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார், தமிழ் மக்களால் முற்றுமுழுதாக அவர் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். அப்படியானால் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் எவ்வாறு இவ்வாறு மக்களுக்கான ஒரு கட்சி, தமிழரசு கட்சி என்பது தமிழ் மக்களுக்கான ஒரு கட்சி, தனியே தமிழரசு கட்சி சுமந்திரனின் கட்சி அல்ல, இது மக்களுக்கான கட்சி. ஸ்ரீதரன் என்று சொல்லப்படுகின்ற ஒருவரை கணிசமான வாக்குகள் கொடுத்து மக்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். எனவே ஸ்ரீதரனை ஓரங்கட்டிவிட்டு தமிழரசு கட்சியை உடைக்கின்ற செயற்பாட்டில் இவர்கள் இருவரும் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பது கனகச்சிதமாக தெரிகிறது. எனவே சுதந்திர தினத்தை பகிஷ்கரிக்க போகிறேன் என்று தெரிவிக்கின்ற விடயம் நகைப்புக்குரியதாகவும், முன்னர் அவர் தெரிவித்த காணொலியையும் இப்பொழுது இவர் தெரிவித்திருக்கின்ற இந்த காணொலிகளை வைத்துக் கொண்டு வடிவேலு படப்பாணியிலே அது வேற வாய் இது வேற வாய் என்று சொல்கின்ற கருத்தை மக்கள் இப்பொழுது தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பார்ப்போம் தமிழரசு கட்சி எங்கே போய் முடியப் போகிறது என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும் என்று காத்திருப்போம். அடுத்த விடயம், இன்றைக்கு பல்வேறுபட்ட ஊடகங்களிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம் தான் என்னவென்று சொன்னால், இந்த பொது போக்குவரத்தில் சாரதிகளாக செயற்படுகின்ற சாரதிகள் அறுபத்தைந்து வீதமானவர்கள் மதுபானம் பாவித்துவிட்டு வாகனம் ஓட்டுகிறார்கள் என்று போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்த கருத்து இன்று பெரும் விமர்சனத்தை சந்தித்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் போது பலர் இவ்வாறு பிடிபட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கு அறுபத்தைந்து வீதமானவர்கள் போதைப் பொருள் பாவித்து விட்டுத்தான் வாகனம் ஓடுகிறார்கள் என்கின்ற விடயம் எவ்வளவு பெரிய பாரதூரமான பிரச்சனையாக மாறும் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இவர்களை நம்பி அந்த வாகனத்தில் ஏறுகின்ற மக்களின் நிலை என்ன? வாகனத்தை எடுப்பதற்கு முன்னர் அவர்கள் போதைப் பொருளை பாவித்து விட்டுத்தான் வாகனத்தை எடுக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த மக்களின் நிலை என்ன ஆகப் போகிறது? சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். இதிலே பலர் வருவார்கள், பலரது உயிர்கள் இந்த சாரதியின் கையில் இருக்கிறது. பல்வேறுபட்ட விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இவ்வாறு போதை பாவித்தமையாத்தான் அந்த விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கின்றனவா என்கின்ற விடயம் இப்பொழுது பார்க்கப்படுகிறது. அது தவிர இன்னொரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது என்னவென்று சொன்னால், இந்த போதைப் பொருளை பாவித்துவிட்டு வாகனம் ஓடுகிறவர்களுக்கு இந்த இடத்திலே பரிசோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மற்ற சாரதிகளால் இவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. அதனால் அதிலே கலந்து கொள்ளாத பலர் இருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், நாங்கள் கூட தாயகம் செல்கின்ற வேளையிலே இடையிலே போலீசார் சோதனை செய்கிறார்கள் என்றால் முன்னால் வருகின்ற வாகனம் லைட்டை அடித்து காட்டுவார். அப்போ இவருக்கு விளங்கிரும் முன்னுக்கு போலீஸ் பரிசோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எனவே நான் சரியான வேகத்திலே போக வேண்டும் என்று இவர்கள் சரியான வேகத்திலே செல்வார்கள். அப்படியான ஒரு சமிஞ்சை மூலம் பல சாரதிகள் இவற்றிலிருந்து தப்பி இருக்கிறார்கள் என்கின்ற விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இவை தொடர்பாக பெரும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. என்னென்னு சொன்னால், அண்மை காலமாக அதிகரித்திருக்கின்ற இந்த போதைப் பொருள் பாவனை உண்மையிலேயே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும். அரசாங்கம் எவ்வளவுதான் திணறியும் அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பெரும் பாடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். இப்படித்தான் அண்மையிலே பார்மசி ஒன்றை நடத்தி வருகின்ற ஒருவர் வீட்டில் இருக்கின்ற வாஷிங் மிஷினுக்குள்ளே போதைப் பொருளை கடத்தி வைத்திருந்து அதை மறைத்து வைத்திருந்து பின்னர் அதை எடுத்துக்கொண்டு வந்து பார்மசியில் வைத்து விற்ற வேளையிலே இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது தவிர திடீர் திடீரென போலீசாருக்கு கிடைக்கின்ற தகவலின் அடிப்படையில் பல்வேறுபட்ட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்ற வேளையிலே பல லட்சக்கணக்கான போதைப் பொருட்கள், போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றன. மக்கள் இப்பொழுது மனம் வந்து இப்பொழுது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்ன இடத்தில் போதைப் பொருள் இருக்கிறது, இங்கே வைத்திருக்கிறார்கள் என்று. ஏனென்று சொன்னால் போதைப் பொருளால் அவ்வளவு பாதிப்புகளை மக்கள் சந்தித்து வருகிறார்கள். சிறு பிள்ளைகள் முதல் வயதானவர்கள் வரை இந்த போதைக்கு அடிமையானவர்களாக இப்பொழுது காணப்படுகிறார்கள் என்று பல்வேறுபட்ட விமர்சனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அண்மையில் கூட தனது சொந்த மகனையே தகப்பன் போதைக்கு அடிமையாகி இருக்கிறார் என்கிற நிலைமையிலே குத்தி கொலை செய்த சம்பவம் ஒன்று இலங்கையிலே பதிவாகி இருந்தது. அது தவிர இந்த போதைப் பொருளை பாவித்து வருபவர்களது மனநிலைகளில் பிறழ்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட வேண்டத்தக்காத செயல்களிலே அவர்கள் ஈடுபட்டிருப்பதை காணக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. எனவே இவ்வாறான செயற்பாடுகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக இவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலே வலிமேற்கு பிரதேச சபையினுடைய அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற்ற வேளையிலே கூட்டத்திலே கலந்து கொண்டு அங்கே கருத்துக்களை தெரிவித்த ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்திருக்கின்ற கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வலி மேற்கிலே திடீரென்று கொஞ்சம் பணக்காரர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்றும் அவர்கள் தொடர்பான விவரங்களை தான் தரவா என்பது போன்றும் போலீசாரிடம் அவர் கேள்விகளை கேட்டிருக்கிறார். உண்மையில் பார்க்க போனால் வடக்கு பகுதியில் இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட ஆள்கடத்தல்கள் மற்றும் பல்வேறுபட்ட போதைப்பொருள் விற்பனை மூலம் பலர் திடீர் பணக்காரர்களாக இப்பொழுது வந்திருக்கிறார்கள் என்றும் அவர்கள் தொடர்பான பேர் விவரங்கள் தங்களிடம் இருக்கிறது என்று சொல்லியும் உரிய அதிகாரிகளுக்கு அந்த பெயர்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலே இந்த தகவல்கள் தொடர்பாக போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையிலே சிநேகபூர்வமான உறவுகள் இருக்கின்றன என்றும் போலீசார் இவர்களை காப்பாற்றுவதற்கு பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள் என்றும் போலீசாருக்கும் இதோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கும் இருக்கின்ற உறவுகள் தொடர்பாக தங்களுக்கு பல்வேறுபட்ட காணொலிகள் ஆதாரமாக கிடைத்திருக்கின்றன என்றும் அவைகள் தொடர்பாக தகுந்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். உண்மையில் பார்க்க போனால் நாட்டில் இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட இந்த குற்ற கும்பல்களோடு இவர்களுக்கு போலீசாருக்கு சிநேகபூர்வமான நட்புகள் பல இருந்திருக்கின்றன. அவர்கள் இவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற ஒரு ஒரு சில லஞ்சங்களை பெற்றுக்கொண்டு இவ்வாறான நபர்களை இவர்கள் சுதந்திரமாக நடமாட விட்டிருக்கிறார்கள் என்கின்ற குற்றம் போலீசார் மீது நீண்ட காலமாக பரப்பப்பட்டு வருகின்ற நிலையில் இவை தொடர்பாக தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக பவானந்தராஜா தெரிவித்திருக்கிறார். இந்த திருகோணமலையிலே புத்த சிலை வைத்த விவகாரம் தொடர்பாக கசப்ப தேரருக்கும் அவரோடு இணைந்த தேரர்களுக்கும் மற்றும் ஆறு பேருக்கும் எதிராக வழங்கப்பட்டிருக்கின்ற நீதிமன்ற நடவடிக்கை காரணமாக பல்வேறுபட்ட குழப்பங்கள் இப்பொழுது பௌத்த தேரர்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. முன்னர் என்றால் உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த பௌத்த தேரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். போலீசாரை தாக்கியிருக்கிறார்கள், மத குருமாரை தாக்கியிருக்கிறார்கள், ஊர் மக்களை தாக்கியிருக்கிறார்கள், ஏன் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட திட்டி தீர்த்திருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற நிலைமையில் இப்பொழுது எடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நடவடிக்கை காரணமாக பௌத்த தேரர்கள் மத்தியிலே ஒரு பயம் ஏற்பட்டிருப்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இவரது விடயம் தொடர்பாக திருகோணமலைக்கு விஜயம் மேற்கொண்ட உதய கம்மம்பில அங்கே தெரிவித்திருக்கின்ற கருத்து பல்வேறுபட்ட சமூகங்களிடையில் விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றன. என்னவென்று சொன்னால், கிறிஸ்தவ பாதிரியாரை போலீசார் தாக்கினார்கள் என்கின்ற அடிப்படையிலே அங்கே போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த திருகோணமலை புத்த சிலை வைத்த விவகாரத்தில் போலீசாரினால் பௌத்த தேர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு அளிக்கப்பட்ட வேளையில் இவர்கள் தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பௌத்த தேரர்கள் போலீசாரை தாக்கவே இல்லை என்பது போன்று உதய கம்மம்பில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ஆனால் காணொலி பார்த்தவர்களுக்கு தெரியும் இவர்கள் எவ்வாறு போலீசாரை தாக்கினார்கள் என்று. அங்கே வந்திருந்த போலீஸ் அதிகாரியின் கன்னத்திலே ஒரு பௌத்த தேரர் தாக்குதலை நடத்துகிறார். அதெல்லாம் காணொலிகளாக சமூக வலைத்தளம் எங்கும் பரவிக்கொண்டே இருக்கின்றன. முன்னர் போன்று அல்ல, இப்பொழுது ஒரு சிறிய விடயம் இடம்பெற்றாலும் சமூக வலைத்தளங்களில் அவையெல்லாம் பரப்பப்பட்டுவிடும். எனவே உதய கம்மம்பில இப்பொழுது மக்கள் மத்தியில் பொய் கூறுகின்ற ஒருவராக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார் என்பது மட்டும் உண்மையாக இருக்கிறது. நல்லதுறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.